இது உங்கள் ஒளித்திரை வழங்கும் கருவுரு ஒளித்திரையின் ஒரு நகைச்சுவை. நேச்சுரல் மூவிஸோட யூடியூப்போட கலந்து இந்த நிகழ்வு உங்களுக்காக வேண்டி. எப்படின்னா, இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் ரொம்ப கூட்டாளி, ரெண்டு பேரும் காசு கீசு வச்சுருக்காப்புல. ஒருத்தர் வந்து இந்த ஊருக்குள்ளே வந்து நிறைய கெட்ட பேர் வாங்கிட்டார். இதை எப்படி நல்ல பேர் வாங்குறதுன்னு உட்காந்துருக்காரு. சாக போகிற காலத்தில் எப்படியாச்சும் நல்ல பேர் வாங்கணுமே அப்படின்ட்டு உட்காந்துருக்குறாரு. அப்போ அவர் இந்த அவரோட சேர்ந்த கொஞ்சம் சிந்தனையாளர் அவர் அங்கேருந்து வர்றாரு. என்னப்பா ஒரே கவலையில் உட்காந்துருக்கே, என்ன சோகமாக உட்காந்துருக்கேன்னு. என்னென்ன ஊருக்குள்ளே எல்லாம் ஒரே கெட்ட பேர், தாங்க முடியலை, என்ன பண்ணுறேன்னு தெரியலை, வாழ விட மாட்டாங்க பொறுக்கு, அப்படி இருக்குது நிலமரம், என்ன பண்ணுறேன்னு தெரியலை அப்படிங்கிறாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும்ண்ணே, நான் ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னாரு. சரி என்னடா அப்படின்னு கேட்டார். வேஷம்னா என்னென்ன, நடிப்புன்னா என்னென்ன அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், இதானடா இதுக்கு தான் உட்காந்துருக்கேன்னாரு. நீங்கள் சொல்லுங்கண்ணா இதுக்கு என்னென்ன அப்படின்னு. இப்போ நடிப்புங்கிறது வந்து, இப்போ நடிப்புன்னு வச்சுக்க, நடிப்புன்னாக்க இப்போ 5 வருஷம் சென்று இந்த தொகுதி பட்டம் எல்லாமே 5 வருஷம் சென்று வந்து பார்க்குறது. 5 வருஷத்தில் வந்து எலெக்ஷன் டைப்போ வந்து அம்மா தாயே அப்படின்னு கேட்குறது வந்து, அம்மா தாயே எனக்கு எப்படியாச்சும் ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறது, ஒரு 1000 500 பணத்தை கொடுக்குறது, வச்சுக்கிடுங்க வச்சுக்கிடுங்கன்னு, இது வந்து நடிப்பு. சரியா? இன்னொன்று இருக்குது, வேஷங்கிறது வந்து நம்ம சினிமாவில் போய் எல்லா நடிப்பும் நடித்து வேஷமெல்லாம் போட்டுக்கிட்டு நடித்து கடைசியில் வந்து அரசியலில் நின்னாக்க அது வேஷம். சரியா? இப்போ ரெண்டு கிளியர் ஆகிட்டா வேறு என்ன சொல்லுவேன்னாரு. அதெல்லாம் இல்லைண்ணே, இப்போ நான் வந்து நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த இப்போ வந்து எனக்கு நல்ல பேர் வாங்கணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டார். எவ்வளோ பணம் வச்சுருக்கேன்னாரு. நான் ஒரு 5000 ரூபா வச்சுருக்கேண்ணே அப்படின்னு. அப்போ கொடு அப்படின்னாரு. சரி நீ இப்போ என்ன செய்கிற, நான் ஒரு வரையும் கடைக்கு போய்ட்டு வந்துங்கன்னு நிற்கிறேன், ஒரு 500 ரூவா எனக்கு பணத்தை கொடுத்துட்டு பாக்கி 4500 ரூவா கொண்டு போய் நீங்கள் இருக்கோள்கிட்ட எல்லாம் ஒரு 500 500 200 300 அப்படியே கொடுத்துட்டு வந்துடு, தெருவுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடு அப்படின்னாரு. இவர் கடைக்கு போய்த்தாரு சொல்லிவிட்டு அவர் போய் வாங்கிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அங்கேருந்து வந்தார்.
என்னென்ன எல்லாத்தையும் கொடுத்து சொல்லிட்டே நானும் கொடுத்துட்டு வந்துட்டேன், இதுக்கு சொல்லுங்கண்ணா விடைய என்னென்ன பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு நீங்கள் அதான்டா இப்போ கொடுத்துட்டு வந்துட்டு என்ன இப்போ என்ன செய்கிறேன்னாக்க, இந்தா உனக்கு ஒரு சாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை குடின்னாரு. என்னென்னாரு? விஷம். இதை குடிச்சிட்டு செத்தியன்னாக்க செத்த அம்மான செத்து போய்த்தாக்க நீ செத்த உடனே தானே உனக்கு நல்ல பேர் வேணும், அதுக்கு முன்னாடியே நீ வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை குடிச்சிரு அப்படின்னாரு. என்னென்ன என்னை சாவறதுக்கு ஐடியா கொடுக்குறீங்களா அப்படின்னா, இதை குடிச்சிட்டு செத்துட்டேன்னா இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு இருக்கோலாம், இப்போ தாண்டா பார்த்தேன் நல்ல மனுஷன்டா, எல்லாருக்கும் பணம் கொடுத்தான்டா, 500 ரூபா 200 ரூபா 300 ரூபா அப்படின்னு கொடுத்தான்டா, அதுக்குள்ளேயும் செத்து போய்த்தான்டா, நல்ல மனுஷன்டா அப்படிம்பா. இதாண்டா நல்ல பேர். எப்போ குடிக்கிறியா இல்லையா அப்படின்னாரு. அண்ணா நான் கேட்டேன்னே நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க பதில, நீ கேட்டதுக்கு நான் வாங்கி வந்து வச்சுருக்கிறது இதான்டா, வேறு ஒன்றும் செய்ய முடியாது, நல்லவன்னு நீ பேர் எடுக்க முடியாது, இதான் பேர், இப்படி தான் எடுக்க முடியும். பேர் எடுக்கிறேன்னாக்கா இப்படி தான். குடிச்சிட்டு குடிச்சிட்டு நீ இறக்க போகிறதுனால போய் காப்பாற்றிடலாம், இப்போ தான் எடுக்கலாம் அப்படின்னாரு. அதெல்லாம் முடிச்சிட்டு சொன்னார். அதெல்லாம் முடித்ததெல்லாம் சரி, இப்போ கடைசியில் என்ன தெரியுமா, நான் இப்போ நீ சொல்கிற பாரெல்லாம் பார்த்தாக்க கடைசி கட்டத்தில் வந்து நம்ம எப்படி இருக்கோம்னாக்க, கடைசி நேரத்தில் வந்து இந்தா இதை வச்சுக்க அப்படின்ட்டு கொண்டாந்து கொடுப்பாங்க. எப்போ திடீர்னு உள்ளார வந்து நான் உனக்கு பாத்திரம் வாங்கி தர்றேன், நான் உனக்கு மிளகு வாங்கி தர்றேன், உனக்கு.